வார விடுமுறையையொட்டி உதகை சுற்றுலா தளத்தில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டது. உதகையில் தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா மலை சிகரம் உள்ளிட்ட இடங்களுக்கு நாள்தோறும் சுற்றுலா பயணிகள் வந்து செல்லும் நிலையில் வார விடுமுறையையொட்டி பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் மாவட்டங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தந்தனர். இதமான சூழலை கண்டு ரசித்த சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்தும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதி காணப்பட்டதால் நடைபாதை வியாபாரிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். பொங்கல் பண்டிகை விடுமுறை காரணமாக கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் சாலையில் மூன்றாவது நாளாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களை காண நாள்தோறும் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். அந்த வகையில் பொங்கல் பண்டிகை மற்றும் தொடர் விடுமுறையொட்டி கொடைக்கானலில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர். இதனால் கொடைக்கானலுக்கு செல்லும் பிரதான சாலை மற்றும் சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய பகுதிகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக சாலைகளில் தங்களது வாகனத்திலேயே காத்திருக்கும் சூழல் ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் அவதியடைந்தனர். இதனிடையே சுற்றுலா வந்திருந்த இளைஞர்கள் சிலர் போக்குவரத்து நெரிசலையும் பொருட்படுத்தாமல் அங்கு நிலவிய காலநிலையை அனுபவித்தபடி சாலையில் நடனமாடி விடுமுறையை கொண்டாடினர்.
இருக்கோம். பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்க எல்லோரும் நேற்று நேற்று இங்கே பூம்பாறையிலேருந்து மேலே பார்க்க போனால் சூசைட் பாயிண்ட்டு அங்கெல்லாம் பார்க்க போனோம். அது டோல் வச்சுருக்காங்க. அங்கே உள்ள நாலு மணிக்கு மேலே அலௌடு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதில் வசூல் வேறு பண்ணிக்கிறாங்க, கட்டண வசூல் இருபதுலேருந்து ஐம்பது நூறு வரை ஏற்றி வேனுக்கு பஸ்ஸுக்கு எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. மக்கள் வந்து ரொம்ப அவதியில் இருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டு ஒரு தீர்வு வந்து கொடுக்கணும்.
வரேங்க நான். இதோட ரெண்டாவது ட்ரிப் வந்தாச்சு. போன கிறிஸ்மஸ்க்கு வந்தப்போ கூட இந்த அளவுக்கு டிராஃபிக் கிடையாது. இப்போ சூசைட் பாயிண்ட் கிட்ட டோலு அதெல்லாம் போட்டிருக்கனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆகுது. கிளச்சு பிரேக்கு எல்லாமே ஜாஸ்தி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. பிரேக் வந்து சுத்தமாக நிற்க மாட்டேங்குது. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா ஜாமாகி ஜாமாகி வருது. கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்ரு வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த வாட்டி தான் இந்த மாதிரி இருக்குது. இது கொஞ்சம் என்னென்னு பார்க்கணும். வனத்துறையில் வந்துட்டு டோல் வந்து போட்டுட்டு ரொம்ப டிராஃபிக்காக இருக்கனால வந்துட்டு வண்டிக்கு எல்லா வண்டிக்கும் பிரச்சனையாக தான் இருக்குது.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.